மதுராந்தகம் ஏரிக்கு 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கும்னு சொன்னாங்க. 10 பைசா கூட இதுவரைக்கும் ஒதுக்கவில்லை. 10,000 கோடி ரூபாய்க்கு மேலாக நீர் மேலாண்மை அமைப்போம் என்று சொன்னார்கள். ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் இந்த ஒன்றியத்தில், இந்த சித்தாமூர் ஒன்றியத்தில் ஒரு தானிய கிடங்கு கூட அமைக்கவில்லை. இதுதான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே சொன்னது. அறிக்கையை எதுவுமே இதுவரையிலும் செய்யவில்லை. செங்கல்பட்டு மாவட்டம் தலைநகருக்கு சென்னைக்கு அருகே இருந்தாலும் எதுவுமே கிடையாது, ஒரு டெவலப்மெண்ட்டும் கிடையாது. நான் அமைச்சராக இருக்கும் பொழுது செங்கல்பட்டில் மகேந்திரா சிட்டி கொண்டு வந்தேன். அதன் பிறகு 20 ஆண்டுகளாக இதுவரையிலும் ஒரு தொழிற்சாலைகள் கூட வந்தது கிடையாது. பக்கத்தில் இருக்க புதுப்பட்டு பள்ளி கிராமத்தில் 30 லட்சம் 33 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டினார்கள். ஆனால் 33 லட்சம் ரூபாய் கட்டி முடித்து 3 மாதத்தில் இடிந்து விழுந்து 5 குழந்தைகள் இறந்து போனதுதான் மிச்சம். அதே மாதிரி சிறுதாவூர் உயர்நிலைப் பள்ளியிலும் இதுபோன்று பள்ளி கட்டிடம் இல்லாமல் உடைந்து விழுந்து அங்கே குழந்தைகள் படுகாயமுற்றதும் இதே செங்கல்பட்டு கிராமத்தில் தான் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கோடி கோடியாக பணங்களை செலவழிக்கிறார்கள். பள்ளி கட்டிடம் இல்லை, பள்ளி கூடத்தில் கழிவறைகள் இல்லை. ஆனால் பொற்கால ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தான் இந்த கடந்த 5 ஆண்டு காலமும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் போதைப் பொருட்கள், கஞ்சா, பள்ளிக்கூடங்கள் பக்கத்திலே கஞ்சா விற்கிறார்கள். புதிதாக அதிநவீனமான போதைப் பொருட்கள், மெத்தப்பட்டினா என்னது, மெத்தப்பட்டி மெத்துன்னு சொல்றாங்க. அதிநவீன போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க. அதிநவீன போதைப் பொருட்கள் எங்க இருக்கிறாங்க? ECR சாலையில் உள்ள பகுதிகளில் அங்கே மெத்தப்பட்டின் போன்ற அதிநவீன போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க. ஆனால் கிராமங்களில் கஞ்சா பொருள் விற்கிறார்கள். ஏன்னா கஞ்சா வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலையில கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆக பணக்காரர்களுக்கு தனியாக போதைப் பொருட்கள், அது ஏழைகளுக்காக கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் விற்கிற ஒரு மோசமான ஆட்சி கண்டுபிடித்ததற்கு என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த ஆட்சியும் இருக்க முடியாது.